ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நாம் ஈரான் இஸ்ரேல் போர் குறித்து இன்றைய நிலவரம், நாளை எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, ஆண்டவருடைய வருகை எப்பொழுது என்பதை குறித்து நாம் இன்று இந்த பதிவிலை தியானிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஈரானில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலவரம், புரட்சி, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இஸ்ரேல் தேசம் அகண்ட இஸ்ரேல், கிரேட்டர் இஸ்ரேல், அதை உருவாக்குறதுக்கு அவர்களாகவே ஆண்டவரே என்ன செய்வார்னா, யாரெல்லாம் இஸ்ரவேலுக்கு எதிரியோ அவங்க கையில தான் அவர்களே பிரச்சனையை உருவாக்கி அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹமாஸ் இஸ்ரேல் போருக்கு கூட பார்த்தீங்கன்னா முதல் ஆரம்பிச்சது யாரு? ஹமாஸ். இப்போ ஹமாஸ் ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு காசா பாதி பகுதி அதிகமாகவே இஸ்ரேல் கையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச காலத்தில் என்ன ஆகும்னு சொன்னால் முழு காசாவும் வெஸ்ட் பேங்க்கு எல்லாமே இஸ்ரேல் கையில் வந்துடும். அது அகண்ட இஸ்ரேல், அது கொடுப்பது தான் ஆண்டவருடைய திட்டம். அதனால தான் இந்த போர்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று எல்லாமே சேர்ந்து நடந்துக்கின்னு இருக்குது. இதுதான் வேதமும் சொல்லுது. இப்போது இந்த அகண்ட இஸ்ரேலுக்காக தான் இந்த போர்கள் எல்லாம் ஆண்டவரே உருவாக்குறார். யார்? எதிரிகளாலே உருவாக்கப்பட்டு அதில் இஸ்ரேல் வெற்றி பெறும். இதுவரை நடந்த எல்லா போர்கள்லையும் யார் ஆரம்பிச்சது? எல்லாமே அந்த அரபு தேசத்து தீவிரவாத அமைப்புகள் தான் உருவாக்குது. இவர்கள் உருவாக்கி தான் இஸ்ரேல்கிட்ட அவர்களுடைய அகண்ட தேசத்தை கொடுப்பாங்க. அதற்குண்டான போர்கள் தான் இன்னைக்கு ஈரான் போர் கூட அதனால தான், ரஷ்யா போரும் அதனால தான். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து கடைசியாக ஒரு போர் வரும். அந்த போர் தான் மிகப்பெரிய போர். அந்த போரில் தான் இஸ்ரேலு எல்லா அவங்களுடைய தேசங்களையும் பிடிப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோமாலியா லேண்ட் அப்படின்னு ஒரு லேண்டு, சோமாலியாலேருந்து புதுசாக ஒரு லேண்டு பிரிச்சிருக்காங்க, ஒரு நாடு. அதில் ஒரு 50-60 லட்சம் பேர் இருக்காங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேல் அங்கீகரிச்சிருக்கு. இந்த மாதம், போன மாதமே அங்கீகரிச்சாங்க அதை. அந்த இடத்துல தூதராலயம் வைக்க போகிறோம், அவர்களுடைய தூதரக அலுவலகங்கள் அங்கே கட்ட போகிறாங்க. எல்லாரும் அவங்க உள்ள இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை செயலர்லாம் அங்கே போயிட்டு வராங்க. போயிட்டு அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏன்னாக்கா காசாவில் இருக்கிற மக்களையும் வெஸ்ட் பேங்க் மக்களையும் அங்கே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் அதுக்குரிய வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஈரானு இந்த போர் ஆரம்பித்தோடனே இஸ்ரேல் அடிக்கும் அடிக்கும், எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க, இஸ்ரேல் பின்வாங்கிடுச்சு, அமெரிக்கா பின்வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம்.
அமெரிக்கா பின்வாங்குச்சா இல்லையான்றதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இஸ்ரேல் எந்த காலத்துலேயும் யாரு கண்டு பின்வாங்கினதே இல்லை, பின்வாங்கவும் வாங்காது. ஏன்னா வேதம் அதை தான் சொல்லுது. இன்றைக்கி நாம் வந்து இஸ்ரேல் குறித்து ஒரு போர் நடக்குது, இஸ்ரேலில் ஒரு சம்பவம் நடக்குது, இஸ்ரேல் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்கன்னா நம்ம வேதத்தை தான் பார்க்கணும். கிறிஸ்தவர்கள் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதான் நடக்குது. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் கண்டுபிடிச்ச அனைத்து ஆயுதங்களும் கண்டுபிடிப்புகளும் மற்ற நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாமே இஸ்ரேல் யூதர்கள் கண்டுபிடிச்சு. யூதர்கள் வந்துன்னா இஸ்ரேலில் இருந்து கண்டுபிடிக்கல, இஸ்ரேலிருந்து கண்டுபிடிக்கிறது வேற. ரஷ்யாவில் இருக்காங்கன்னா ரஷ்யாவிலேருந்து கண்டுபிடிப்பாங்க, இங்கிலாந்தில் இருக்காங்கன்னா இங்கிலாந்துலேருந்து கண்டுபிடிப்பாங்க, அமெரிக்காவில் இருக்காங்கன்னா அமெரிக்காவிலேருந்து கண்டுபிடிப்பாங்க. இப்படி அவர்கள் ஒவ்வொரு தேசத்தில் இருந்தாலும் அவர்கள் எதையாவது மிகப்பெரிய வலிமையான ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிப்பாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு நிலநடுக்கம் வந்திருக்குது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் அணு ஆயுத சோதனை இன்றைக்கு காலத்துக்கு ஏற்றபடி நவீன முறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோதனை தான் சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து எதையும் சொல்லாது, நிலநடுக்கம் தான் குறைவான அளவு தான் வந்திருக்குது அப்படின்னு தான் அவங்க பதிவு செய்கிறாங்க. இப்போ வேதத்தில் இப்போ இஸ்ரேல் தேசம் ஈரான் கலவரம் வந்து அயதுல்லா அலி கமேனி அவர் வந்து நாட்டை விட்டு ஓடிடுவார், ஆட்சி மாற்றம் வந்துடும், இப்படியெல்லாம் வந்து செய்திகள் பரப்பப்படுது. ஏன் பரப்பப்படுதுன்னா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்திகளை வெளிவிட்டு வெளிவிட்டு மக்கள் மனசில் பதிய வச்சிருவாங்க. அந்த ஈரான் மக்களுக்கு அதுக்கு ஏற்ற போல கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஈரான் மேலே அவங்க தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் ஈரானே இப்போ இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தல ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சாலும் ஆனால் உலகம் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும். உலகம் எல்லா நாடுமே இன்றைக்கி சைனா ஒன்றா சேர்ந்து வருது, ரஷ்யா வார்னிங் பண்ணுது அமெரிக்காவை. அமெரிக்கா வார்னிங் பண்ணுறதும் இஸ்ரேலை வார்னிங் பண்ணுறதும் ரெண்டும் ஒன்று தான். அமெரிக்கா தொட்டாலும் இஸ்ரேல் வரும், இஸ்ரேலை தொட்டாலும் அமெரிக்கா வரும். அதுபோல தான் அவங்களுடைய கூட்டமைப்பு இருக்குது, அவங்களுடைய நட்பு இருக்குது. இப்போ அமெரிக்கா வார்னிங் பண்ணி இஸ்ரேல் உள்ளே வந்து ரஷ்யா உள்ளே வந்ததுன்னா மிகப்பெரிய உலகப்போர் நடக்கும். அப்படி ஒரு போர் நடக்கும்போது தான் இஸ்ரேல் தனக்கு உண்டான அவங்களுடைய நிலத்தை எல்லாரும் பிடிச்சி வச்சுருக்காங்க இல்லையா? ஜோர்டானில் இருக்குது, எகிப்தில் இருக்குது, சிரியாவில் இருக்குது, லெபனானில் இருக்குது, ஈராக்கில் இருக்குது, சவுதியிலையும் இருக்குது. இத்தனை நாடுகளில் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய அகண்ட தேசம், அன்னைக்கு ஆபிரகாமுக்கு வாக்களித்த தேசம்லாம் அவங்க கையில் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த போர் முடியறதுக்குள்ள அவங்களுடைய இடங்களை அவங்க கைப்பற்றுவாங்க. ஸோ அந்த போர் வந்து நடக்கிறதுக்கு இப்போ அவங்க எல்லாரும் தயார் நிலையில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த போரில் எப்படி நாமும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்குரிய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க.
இப்போ எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து இந்த வாட்டி ஈரான் அடிச்சிருவோம், ரஷ்யா அடிச்சிருவோம், சைனா அடிச்சிருவோம், அமெரிக்கா அடிக்கும்போது இவங்க வரும்போது இஸ்ரேல் அடிப்பாங்க உலகம் நினைக்குது, மற்ற மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவ மக்களாகிய நாமும் என்னன்னா வேதத்தை தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நமக்கு எது நடந்தாலும் வேதத்தில் இருக்குது. வேதம் சொல்கிற வழி தான் நமக்கு வழி இல்லையா? வேதத்தில் என்ன சொல்கிறார் ஆண்டவர்னா, ஏசாயா 41ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து பார்ப்போம். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனே, ஆபிரகாமின் சந்ததியே. யாக்கோபை குறித்து என்ன சொல்றாரு? யாக்கோபு சந்ததியில் தான் யூதா வருது இல்லையா? இப்போ என்ன சொல்றாருன்னா, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனே, ஆபிரகாமின் சந்ததியே. சிநேகிதனா தோழன் இல்லையா? அது சிநேகிதனா சொல்றார். இப்போ என்ன சொல்றாரு? நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். ஓ, இவங்க எல்லா நாடுகளுக்கும் சிதறி போயிட்டாங்க இல்லையா? கடையாந்திரங்கள், பூமியில் உள்ள கடைசி நாடுகள் எல்லாம் கூட யூதர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து கூட மனேச கோத்திரன்னுவாங்க, அது வடநாட்டிலேருந்து இப்போ கலவரம்லாம் நடந்த தேசத்திலிருந்து அந்த மாநிலத்திலிருந்து அவர்களை வந்து கூட்டு போனதாக ஒரு 5000 பேரை அழைத்து போனதாக செய்திகள்லாம் வருது இல்லையா? இது போல் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து அவங்கள கூட்டு வர்றாரு. இப்போ என்ன சொல்றார்? நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்றார். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்றார். இந்த மாதிரி வேதத்தில் இஸ்ரேல் மக்களை குறித்த நூற்றுக்கணக்கான வசனம், தீர்க்க தரிசனங்கள், இஸ்ரவேலை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இஸ்ரவேலை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதோ உன்மேல் எரிச்சலாக இருக்கிற யாவரும் வெட்கி இளைச்சல் அடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். இப்போ இந்த வசனம் அப்படியே இன்னைக்கு பொருந்திருக்கு. இன்னைக்கு இஸ்ரேல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட்டது யாருன்னா, ஆப்பிரிக்காவில் சவுத் ஆப்பிரிக்கா நாடு என்ன பண்ணிக்குதுன்னா, மனித உரிமை மீறல்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கொல்றாங்க, ஜினோசைடு அப்படின்னெல்லாம் வந்து உலக மன்றம் ஐநா சபையில் வழக்கு போட்டாங்க. இன்றைக்கி ஐநா சபை வந்து இல்லாத நிலைக்கு தான் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி யாரும் ஐநா சபை சொல்கிற பேச்சு யாரும் கேட்கறதில்ல. அவங்கவுங்க விருப்பப்படி தான் இன்றைக்கி செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து ட்ரம்ப்பு போய் வெனிசுலாவுடைய அதிபரை புடிச்சிட்டு வர்றார். ஐநா சபை வந்து உயிரோடவும் பலமாகவும் இருந்திருந்தால் அந்த செயல் நடந்திருக்காது இல்லையா? இன்றைக்கி தன்னிச்சையாக போயிட்டாங்க. ஏன்னா இது கடைசி காலம். இதை தான் வந்து கிறிஸ்துவ மக்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இது கடைசி காலமாக இருக்காதான் உலகத்துக்கு பொதுவாக ஒரு சபை ஏற்படுத்தினாங்க. ஆனால் அந்த சபை இன்றைக்கு பயனற்றதாக இருக்குது, செயல்படலை. அவரவர்கள் விருப்பப்படி இன்றைக்கி ரஷ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 வருஷம் சண்டை நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் ரெண்டு சைட்லேயும் இறந்துருக்காங்க, இத்தனை லட்சக்கணக்கான பேர். ஆனால் ஐநா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது இல்லையா? இப்போது இது போல் இன்றைக்கி ஐநா சபை ஏன் இல்லாமல் போச்சுன்னா, நாளைக்கு இஸ்ரேல் உலகம் ஃபுல்லாக அடிக்கும்போது ஐநா சபை இப்போவே செயலற்று போச்சு. இனி வரும் காலத்தில் பெரிய பெரிய போர்கள் நடக்கும்போது ஐநா சபையால் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதுக்காகத்தான் இப்போவே ஐநா சபையுடைய அதிகாரங்களெல்லாம் குறைஞ்சி போயிருக்கு. இதுக்கு எதுக்குன்னா இதுக்காக தான். இது மாதிரி போர்கள் இனி வரும் காலத்தில் நடக்குன்றதுனால ஐநா சபையிலேருந்தே வெளியே வந்துருச்சு. யார்? இஸ்ரேல். ஐநா சபையிலேருந்து யார் உயர்மட்ட குழு வந்தால் கூட யாரையும் உள்ள அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஐநா சபைக்கு தடை போடுற அளவுக்கு இன்னைக்கு இஸ்ரேல் வந்திருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இனி நடக்க போகிற போர்கள் தான் ரொம்ப பெரிய போர்களாக இருக்கும். இதை வந்து கிறிஸ்துவ மக்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும், புரிஞ்சிக்கணும். நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம். நம்ம ஆண்டவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஜனங்கள் இல்லையா? இப்போது இதெல்லாம் தான் நமக்கு அடையாளம். ரஷ்யா போருக்குள்ளே வருதுன்னா ஒரு அடையாளம். அங்கே மூன்றாம் தேவாலயம் சாலமோன் ராஜா கட்டுந்து, செருபாபேல் கட்டுந்து, அதெல்லாம் இடிச்சிட்டு இப்போ மூன்றாம் தேவாலயம் கட்ட போகிறாங்கன்னா அது பெரிய அடையாளம். இப்போதான் நம்ம ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் இல்லையா? இப்போ அதுக்கு அந்த சிகப்பு கிடாரி, கிடாரின்னா எப்படி சொல்கிறது, கிடாரி சில பேர் கடான்னுவாங்க, சில பேர் கிடாரின்னுவாங்க. ஆனால் கடாரின்றது ஆண் கன்று, கிடாரி என்பது பெண் கன்று இல்லையா? அந்த பெண் கன்று குட்டி தான் வந்து இப்போ பலி செலுத்த போகிறாங்க. அதுக்குரிய வேலைகளும் ஒரு சைடில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆலயம் கட்டுற பணியும் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி கட்டுறதுன்னு எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. ஒரு செகண்டில் எப்போ ஈரான் என்ட்ரு ஆயிடுச்சுன்னா, ஈரானை வீழ்த்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஆலயம் கட்டுற ஒரு சூழலை அவங்க கொண்டு வந்துடுவாங்க. இப்போ அதுக்கு தடையாக இருக்கிறது வந்து ஈரான் தான். ஏன்னு சொன்னால் அந்த அல் அக்ஸா மசூதி அங்கே இருக்கிறதுனால அதை பாதுகாக்கணும், அதை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஹிஸ்புல்லா வந்தது, ஹமாஸ் வந்தது, ஹவுத்தி தீவிரவாதிகள் வந்தாங்க. ஈராக்கில் சில ஆயுத குழுக்கள், தீவிரவாத அமைப்புகள் இருக்குது, சிரியாவில் இருக்குது. இவர்கள்லாம் எதை நோக்கி வராங்கன்னா அல் அக்ஸா மசூதிக்கு மீட்டெடுக்கணும்னு. இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறது, ஆயுதம் கொடுக்கறது, ஊக்கம் கொடுக்கறது, தைரியம் கொடுக்கறது, உற்சாகம் கொடுக்கறதுலாம் யாருன்னா ஈரான். இப்போ ஒட்டுமொத்த ஈரானை அடிக்கும்போது ஈரானை ஒன்றுமில்லாத பண்ணாங்களன்னா, பலம் இல்லாத பண்ணிட்டாங்களன்னா, ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தாலோ இல்லை ஈரான் அடித்து அதனுடைய பலத்தை குறைச்சிட்டாலோ ஈஸியாக என்ன செய்வாங்க, அவங்க அந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அதுக்கு இந்த போர் தான் இப்போ ஈரான் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிற இந்த கலவரங்கள்லாம் அதனால உருவாகிறது தான். இது எல்லா போருக்கும் எங்கடா மூளை வேறுன்னா அல்-அக்ஸா மசூதி. அந்த மாஸ்கில் இருந்து தான் அவங்க தான் அல்-அக்ஸா ஃப்ளட்டு நாங்கள் தானே ஹமாஸ் வந்து அதுக்கு பேர் வச்சு தீவிரவாத செயல் செஞ்சாங்க. அதுதான் மூலம். அந்த இடத்துல இருந்தால் இத்தனை வருஷமாக இப்போ மூணாவது வருஷம் ரெண்டாவது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு இந்த போர். ரெண்டாவது முடிஞ்சு மூணாவது நடந்துக்கிட்டு இருக்கு. 3 வருஷம் ஆகுது. இது அப்படியே தொடர்ச்சியாக இந்த அனல் தணல் என்னுவாங்க, இது அணையாமல் அப்படியே உருவாயினே வருது. ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எப்போ இது பெரிய போராகி ஈரான் அவர்கள் பலனற்று வீழ்த்துறாங்களோ அதுக்கப்புறம் இல்லை ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தாலோ அதுக்கப்புறம் அந்த சாலமோன் ராஜா கட்டின அதே இடத்துல மூன்றாவது தேவாலயம் கட்டுறதுக்கு அவர்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு பூஜை செய்ய, பலி கொடுக்க, மற்ற எல்லா காரியங்களையும் தயார் நிலையில் வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க, சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்போ தன்னெழுச்சியாகவே அது உள்ள கலவரமாகி அந்த கலவரத்தில் பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையில் உள்ளே பூரக்கூடிய ஒரு சூழல் இருந்து இப்போ அமெரிக்கா கொஞ்சம் பின்வாங்கி வச்சுருக்காங்க. பின்வாங்கினா அவங்களுடைய கப்பலெல்லாம் வெனிசுலா பக்கம் போயிட்டு இருந்தது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை தூக்குனாங்க இல்லையா, கைது பண்ணாங்க இல்லையா, அங்கே போன கப்பலுங்க இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேலை நோக்கி வந்துட்டு இருக்குது. அங்கே வந்த பேர் தான் அவர்கள் திரும்ப ஈரான் மேலே போர் செய்கிற ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா இதெல்லாம் நம்ம வேதத்தில் உன்னிப்பாக இந்த உலக அரசியலை பார்த்தோம்னா தான் நம்மளுடைய ஆண்டவர் வருகை எவ்வளோ சீக்கிரமாக இருக்குதோ நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா உணர்வு இல்லாமல் இருக்கக்கூடாது. நோவா காலத்தில் இப்படி தான் உணர்வு இல்லாமல் இருந்த மக்கள் எல்லாம் ஜலத்தினால் அழிக்கப்பட்டாங்க இல்லையா? இப்போ நம்மளுடைய ஆண்டவர் வருகை நாம் எதிர்பார்த்து இருக்கிற மக்கள் நம்ம வேதத்தில் தொடர்புடைய இத்தகைய போர்களையும் நாமும் உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ இதோ உன்மேல் எரிச்சலா இருக்கிற யாவரும் வெட்கி இளைச்சல் அடைவார்கள், உன்னோடு வழக்காடவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். இது இப்போ வந்து அப்படியே வந்து நடந்திருக்குது. எங்க ஹமாஸ்ல, ஹமாஸினுடைய தலைவர் யாகியா சின்வார் இன்னைக்கு இல்லை, அவர் பெரிய தலைவர் ஹமாஸுக்கு. இஸ்மாயில் அனியா அவர் இல்லை, அவரை ஈரான்ல வச்சே தூக்குனாங்க இஸ்ரேல். ஆனால் கேட்டால் நாங்கள் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் ஈரான் வந்து இஸ்ரேல் தான் பழி சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா 20 ஆண்டுகள் அசைக்க முடியாத ஒரு தலைவராக இருந்தவர். கட்சியில் பூமிக்கு அடியில் 200 அடி கீழே இருந்தவரை அடிச்சு அடியில் தேடி எடுக்கவே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது மாதிரி இஸ்ரேல் மேலே அவங்களுக்கு எவ்வளோ எரிச்சல் தெரியுமா? அவ்வளோ எரிச்சல், அதெல்லாம் ஒப்பிடவே முடியாது. அவ்வளோ எரிச்சலாக இருந்தவங்க என்ன சொல்றாரு ஆண்டவரே, நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். இன்னைக்கு அவங்க நாசமாக போய் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஹிஸ்புல்லா ஒன்றும் இல்லை, ஹமாஸ் ஒன்றும் இல்லை, நிலப்பகுதியெல்லாம் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது பாதிக்கு மேலே. ஹிஸ்புல்லாவும் ஒன்றும் இல்லை. அதான் அதுக்கு ஏற்றபடி ஈரானில் மிகப்பெரிய உள்நாட்டு புரட்சி கலவரம். அதில் இனி அவங்க ஆயுதம் கொடுக்கறது பணம் கொடுக்கறது அவ்வளோ பெரிய எளிதல்ல. இது மாதிரி ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு எதிராக இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஒடுக்கின்னு வருவார். அந்த ஒடுக்குதலில் பெரிய போர் வரும்போது இஸ்ரவேல் எல்லா தேசத்தையும் அடிக்கும், எல்லா தேசத்தையும் ஜெயிக்கும். அப்போதான் வந்து அந்த மசூதி, அங்கே அல் அக்ஸா மசூதி இருக்குது, அந்த இடத்துல ஆண்டவருடைய மூன்றாவது தேவாலயம் கட்டுவாங்க. இப்போ மூன்றாவது தேவாலயம் கட்டினா நமக்கு என்ன, கட்டலைன்னா நமக்கு என்ன? நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அது கட்டும்போது ஆண்டவர் வருவார் என்ற ஒரு அறிகுறி, தீர்க்க தரிசனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது நமக்கு ஒரு அடையாளம். அதனால தான் நாம் இதெல்லாம் வந்து கிறிஸ்துவ மக்களாகி நாம் அதெல்லாம் உணரணும், அதெல்லாம் தியானிக்கணும், பார்க்கணுன்றோம் இல்லையா? உன்னோடு போராடியவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள். இல் பொருள்னா இல்லாத பொருள், இல் பொருள்னா ஒன்றுமே இல்லாத பொருள் ஆகிடுவாங்க. இன்னைக்கு இஸ்ரேல் மேலே போர் செஞ்ச எந்த தலைவரும் ஒருத்தரும் இல்லை, எல்லாம் பெரிய பெரிய தலைவருங்க, பெரிய பெரிய நாடுங்க. ஈரான் சின்ன நாடு இல்லை, எகிப்து சின்ன நாடு இல்லை, ஈராக் சின்ன நாடு இல்லை இல்லையா? இது லெபனான், ஜோர்டான், இவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலை விட பல மடங்கு பெரிய நாடுகள். இவங்களெல்லாம் ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் 1948லேருந்து 67, 73, 82 இப்படி எல்லா ஆண்டுகளிலும் போர் செஞ்ச காலங்களில் அவங்களெல்லாம் ஒடுக்கி வச்சிருக்கு இஸ்ரேல். இதே சவுதி அரேபியா கூட மறைமுகமாக ஆயுதங்களும் பொருள்களும் கொடுக்குறது. ஆனால் நட்பு பாராட்டுற மாதிரி ஒரு சூழலை காட்டுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி இஸ்ரேலோடு யுத்தம் பண்ண மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல் பொருள் ஆவார்கள், இல்லாமல் போயிடுவாங்க அப்படி. இன்னைக்கு பார்த்தா ஹசன் நசருல்லா இல்லை, ஹிஸ்புல்லா தலைவர், சின்வார் இல்லை, இஸ்மாயில் அனியா இல்லை, எத்தனையோ தலைவர்கள். இதில் அவுத்தி பிரதமரும் வெளியுறவு இராணுவ மந்திரி இவங்கெல்லாம் கூட இல்லை, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன தாக்குதல் இஸ்ரேல் மேலே பண்ணாங்க. இன்னைக்கு அவர்களெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு பிரதமர், ஒரு நாட்டு பிரதமர் அடிக்கிறதோ ஒரு நாட்டு இராணுவ மந்திரி அடிக்கிறதோ அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. ஆனாலும் இஸ்ரேல் செய்யும். உலகத்தில் யாருமே செய்யாததை இஸ்ரேல் செய்யும். அது கண்டுபிடிப்புகளாக இருந்தாலும் சரி, இது மாதிரி போர்களாக இருந்தாலும் எந்த செயலும் யாருமே செய்யாததை செய்யறது தான் இஸ்ரேலுடைய ஆண்டவர் அவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு அறிவு பலம்.
யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். மீட்பர்னா மீட்டெடுக்கிறவர், விடுதலை கொடுக்கிறவர். ஆண்டவர் என்ன சொல்றாரு? யாக்கோபு என்னும் பூச்சியே, போச்சு, உலகத்திலே சின்ன நாடு இஸ்ரவேல். இதெல்லாம் இந்த வேதத்தெல்லாம் வந்து மற்ற வழியை பின்பற்ற மக்கள் பார்க்கணும், இல்லை கேட்கணும், இல்லை இது மாதிரி மெசேஜ் கொடுக்கும்போது இது செய்தியெல்லாம் பார்த்தா தான் அவங்களுக்கு புரியும். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேல், யாக்கோபுக்கு என்ன இன்னொரு பேர் என்ன? இஸ்ரவேல். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே பயப்படாத. சிறு கூட்டம், 60 லட்சம் 70 லட்சம் கூட இருக்க மாட்டாங்க இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கிற யூதர்கள். அதுலேயே அரபியர்களும் இருக்காங்க, ஏன் வெஸ்ட் பேங்கில் இருக்கிறாங்க. இதெல்லாம் சின்ன தேசத்தில் இருக்கிற இந்த தேசத்து மக்களை என்ன சொல்றாரு? உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள இயந்திரமாக்குவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி விடுவாய். மலைகளை குன்றுகளை எல்லாம், மலைகள்னா மிகப்பெரிய ஒரு தேசங்கள் இல்லையா, அவங்களெல்லாம் நீ நொறுக்கிடுவேன்றாரு. இவ்வளோ தெளிவாக சொன்னதுனால தான் இஸ்ரவேல் என்ற ஒரு சின்ன தேசத்துக்கிட்ட இத்தனை நாடுகள் போர் செஞ்சு ஜெயிக்க முடியாததுக்கு என்ன காரணம்? இந்த மக்கள் வந்து உலக மக்கள் வந்து யோசிக்கிறது இல்லை. ஒரு சின்ன நாட்டை இவ்வளோ தேசம் சேர்ந்து ஏன் அடிக்க முடியல? இதுதான் ஆண்டவராகிய தேவன் கர்த்தர் சொல்றது. இஸ்ரவேலே சிறு பூச்சியே, சிறு கூட்டமே, உன்னை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அவர் வலது கரத்தை பிடிச்சி நான் உனக்கு துணை நிற்கிறேன்றார். இதுதான் ஆண்டவர் சொல்ற வார்த்தை. இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் அப்படியே இன்னைக்கு பூமியில நடந்திருக்குது. இதை உலக மக்கள் பார்க்கும்போது உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு புரியும், தெரியாதவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா உலக அரசியல் தெரிஞ்சாதான் இதை புரியும். அதுபோல இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக எத்தனை தேசங்கள் வந்தாலும் அவர்கள் மூன்றாவது தேவாலயமும் அவர்களுடைய தேசம் கிரேட்டர் இஸ்ரவேலும் அவர்கள் உருவாக்க தயாராக இருப்பாங்க. ஈரான் என்னென்னவோ பேசி பார்க்குது. யாக்கோபு என்னும் பூச்சியே இஸ்ரவேலின் சிறு கூட்டம் நினச்சி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இஸ்ரவேலை அழிச்சிடலாம் அப்படின்னு பல நாடுகள் ஒன்று சேர்றாங்க. ஆனாலும் ஆண்டவர் அவர்களுக்கு துணை நிற்கிறதுனால இஸ்ரவேலை ஈரானால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நிறையா பேசுகிறார் அவர் அலி கமானி.
அயதுல்லா அலி கமேனி வந்து நிறைய பேசுகிறார், இஸ்ரவேலை இப்படி பண்ணிடுவேன், அமெரிக்காவை அப்படி பண்ணிடுவேனெல்லாம். ஆனால் போர் நடக்கும்போது அன்றைக்கு தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. உலகத்தில் இஸ்ரவேலுக்கு துணை நிற்கிறவர் அவர்களுடைய தேவன், நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால் இஸ்ரவேலை எத்தனை நாடுகள், 100 நாடுகள் சேர்ந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, எத்தனை நாடுகள் சேர்ந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இஸ்ரவேல் கூட இருக்கிறவர் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த தேவன். அதனால இஸ்ரவேலை ஒன்றும் செய்ய முடியாதனால அவர்கள் மூன்றாவது தேவாலயம் கட்டுவாங்க. அவங்க அவர்களுடைய நாட்டை அகண்ட இஸ்ரேலாக மாற்றுவாங்க. அத்தகைய சூழலுக்கு ஆண்டவர் உலகில் பதற்றங்களும் இந்த மாதிரி போர்களும் உருவாக்கி கொண்டே இருப்பார். இதெல்லாம் வந்து தான் கடைசியில் சேரும்போது, போர் பெருசாக ஆகும்போது தான் இஸ்ரவேல் தன்னுடைய இலக்கை அடையும். அதனால் கிறிஸ்துவ மக்கள் இது கடைசி காலம், தேவாலயம் கட்டுறாங்களா, இஸ்ரவேல் அகண்ட இஸ்ரேல் ஆகுதா, இதெல்லாம் நாம் உன்னிப்பாக கவனிச்சோமானா தான் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் உற்று நோக்கி நாம் வருகையில் ஆண்டவரோடு போக நாம் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வாகவும் உணர்வுள்ளவராகவும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.